குறிஞ்சிப்பாடி தொகுதியில் எந்த கட்சியாக இருந்தாலும் நான் அரவணைப்பேன். தொண்டர்கள் அனைவரும் அடக்கமாக பணியாற்றி திமுக கூட்டணியில் போட்டியிடும் திமுக கூட்டணி கடலூர் நாடாளுமன்ற வேட்பாளருக்கு கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கவும், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பேச்சு. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியின் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி கட்சிகளின் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செயல் வீரர்களின் ஆலோசனை கூட்டம் வடலூர் அருகே உள்ள ஆண்டிக்குப்பம் பைபாஸ் சாலையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் திமுக சார்பில் கூட்டணி கட்சி சேர்ந்த காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் அவர்களை அறிமுகம் செய்து பேசுகையில், குறிஞ்சிப்பாடி தொகுதியில் சட்டமன்ற தேர்தலில் மூன்று முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளேன். தற்பொழுது கடலூர் நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியில் கடலூரில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக விஷ்ணு பிரசாத் அவர்கள் போட்டியிடுகின்றார். விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு அனைவரும் கை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். மேலும் திமுக கூட்டணியில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று பேசினார். மேலும் அவர் கூறுகையில், கடலூர் மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கடந்த சட்டமன்ற தேர்தலில் எனக்கு முழு ஆதரவு தந்து ஆர்வமாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அதன் காரணமாக நான் அதிக வாக்கு வித்தியாசத்தில் குறிஞ்சிப்பாடி தொகுதியில் வெற்றி பெற்ற அமைச்சரானேன். குறிஞ்சிப்பாடி தொகுதியில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியினருக்கும் நான் பாரபட்சமின்றி அவர்களின் கோரிக்கைகளை ஏற்று பல திட்டங்களை செய்து வருகின்றேன். எனது தாய் வீடாக குறிஞ்சிப்பாடி தொகுதியை நான் கருதுகின்றேன். தற்பொழுது கடலூர் நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக கடலூர் தொகுதியில் போட்டியிடுபவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த விஷ்ணு பிரசாத். அவரின் தந்தையும் எனது தந்தையும் நெருங்கிய நண்பர்கள். இந்நிலையில் கடலூர் நாடாளுமன்ற தேர்தலில் எனது தந்தையின் நண்பரின் மகன் போட்டியிடுவது மிகவும் சிறந்த வாய்ப்பாக நான் கருதுகின்றேன். எனவே குறிஞ்சிப்பாடி தொகுதி மக்கள் எனக்கு அளித்த ஆதரவை கடலூர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு அளிக்க கேட்டுக்கொள்கின்றேன். அவருக்கு ஆதரவு அளித்து அவர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் அழகிரி, லா புகழேந்தி, திக பொதுச் செயலாளர் துரை சந்திரசேகரன், விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எல் ஏ ராதாகிருஷ்ணன், தமிழர் வாழ்வுரிமை கட்சி ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர் திருமாவளவன், விடுதலை சிறுத்தை கட்சியின் காட்டு மன்னார்குடி எம் எல் ஏ சிந்தனை செல்வன் மற்றும் திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்பட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நகர மாநகர துணை மேயர் தாமரை செல்வன் அவர்களே, மாவட்ட காங்கிரசுடைய தலைவர் திலகர் அவர்களே, மதிமுக மாவட்ட செயலாளர் என் ஆர் ராமலிங்கம் அவர்களே,
நினைக்கிறோனோ, நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் என்ன பேச வேண்டும் என்று நினைத்தோமோ அதனை அன்பு சகோதரர் எங்கள் தலைவர் பெயரை தாங்கியுள்ள அன்பு சகோதரர்.
மற்றும் இந்தியா கூட்டணியுடைய கட்சியினுடைய தோழர்களை, இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு செய்தியை மட்டும்.